BIGG BOSS இந்த நிகழ்ச்சி தேவையா தேவையில்லையா, நல்லதா கெட்டதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் யாருங்கிற புரிதல் கண்டிப்பாக இருக்கணும். நாம் களிமண் கிடையாது, போகிறவங்க வரவங்கெல்லாம் பிடிச்சி வைக்கிற உருவமாக மாறுறதுக்கு. நாம் கண்ணாடியும் கிடையாது, நாம் எதை பார்க்குறோமோ அதையே திருப்பி காட்டுறதுக்கு. நம்ம எல்லாருக்குமே ஆறறிவு இருக்குது. நம்ம அந்த காலகட்டத்துலேயும் இல்லை, இந்த காலகட்டத்தில் தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்துருக்கு. நிறைய படிச்சிருக்கோம், நிறைய நபர்களை பார்க்குறோம், எது சரி எது தப்புங்கிறது நமக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது எப்பொழுதுமே நமக்கு ஒரு நல்ல மாதிரியான ஒரு மாடலாக மட்டும்தான் நம்ம வந்து மீடியாவிலேருந்து எடுத்துக்கணும்னு எதிர்பார்க்கறது நிச்சயமாக அது ஒரு முட்டாள்தனம் தான். இப்படியும் நடக்குது, இதையும் தெரிஞ்சுக்கங்க, இதிலேருந்து தப்பிச்சுக்கங்கன்றதுக்காக தான் முதலாக அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கட்டும், நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த மாதிரி உருவாக ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறை பசங்க அது எல்லாமே ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப பெருமையான விஷயம்னு நினச்சி அதை அப்படியே பார்த்து செய்கிறாங்கன்னா கண்டிக்க வேண்டியது நாம தான். இப்போ பெற்றோர்களாகவும் பிள்ளைகளாகவும் நமக்கு பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சபரியோடைய நல்ல காரியத்துக்காக பாராட்டப்படுறதும் அவங்க அம்மா தான். பாரு செஞ்ச தவறான காரியத்துக்காக இங்கே விமர்சனத்துக்கு உள்ளாகிறதும் அவங்க அம்மா தான். குழந்தைங்க என்ன தான் வந்து பெற்றவங்க கூட இருந்தாலும் இல்லைனாலும், அதிக நேரம் பள்ளிக்கூடங்கள்லையும் வெளியிடங்கள்லையும் இருந்தாலும் அவங்களுடைய வளர்ப்பு பற்றி தான் முதல்ல வந்து பேச்சு எடுப்பாங்க. அப்போ நாம் பொறுப்பான அப்பா அம்மாவாக இருக்கணும். அடுத்த கட்டத்தில் நாம் இன்னொரு மாதிரியும் யோசிக்கணும். ஒவ்வொரு குழந்தையும் நம்ம அம்மா அப்பா பேர் கெட்டு போகிற மாதிரி நாம் நடக்கக்கூடாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இதில் வந்து நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது என்னென்னா, எல்லாருக்கும் நல்லவங்களாக இருக்க யாராலையும் முடியாது. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்ம வேலையை நாம் சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கணும். நான் சந்தோஷமாக இருக்கிறதே ஒருத்தங்களுக்கு கஷ்டமாக இருக்கே என்ன பண்ணுறதுன்னா அவங்கெல்லாம் மனநோயாளிங்க. இந்த பிக் பாஸ் ஷோவை மட்டும் பார்க்குறவங்க எப்படின்னா, அடுத்த வீட்டு சண்டையை ரொம்ப சந்தோஷமாக பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, அந்த நோக்கத்துக்காக தான் பார்க்குறாங்கன்னா நிச்சயமாக அது ஒரு விதமான மனநோய் தான். வெறும் அந்த ஷோ மட்டும் பார்க்குறதுனால எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது. ஒரு 2-3 பேர் ரிவ்யூ பண்ணுறதை நம்ம பார்க்குறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். சில நேரம் 3 பேரும் ஒரே மாதிரியும் சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்குன்னு ஒரு தனியான புரிதல் இருக்கும். ஓ, இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது, இத்தனை பேருக்கு கஷ்டமாக இருக்குன்னா அது ஒரு தவறான விஷயம், அதை நாம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலேருந்தும் நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கணும். சினிமா எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த 4-5 வருஷத்தில் நான் சினிமா மூலமாக நிறைய மோல்ட் ஆகியிருக்கேன். அதை என்னால் நல்லாவே உணர முடியுது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நல்லதை வந்து நாம் தான் தேடணும். கெட்டது இருக்குன்னா அதை எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற புரிதல் இருக்கணும். நல்லது இருக்குன்னா அதை அப்படியே எடுத்துக்கணும். இன்னமும் குழந்தைங்க மாதிரி அதை வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, கெட்டதை ஊக்குவிக்குது அப்படின்னு நம்ம வந்து சமுதாயத்தையே குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. நாமளும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும்.